வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோவை கட்டெரும்பு. ஆடி கிருத்திகை விழா அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையம் ஜெயா நகரில் சுமார் 80 ஆண்டுகளாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் தான் நம்ம இன்னைக்கு ஆடி கிருத்திகை விழாவை வீடியோ எடுக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஆடி கிருத்திகை முன்னிட்டு நமது முருகப்பெருமான் திருவீதி உலா உற்சவர் சிலையானது திருவீதி உலா வரப்போகுதுங்க. கட்டளைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கட்டளையை ஏற்றுக்கிட்டு அவங்கவுங்க வம்சத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேல் கொடுக்கப்படுதுங்க கையில். அந்த வேலை வந்து முருகப்பெருமான் யாத்திரையில் எடுத்துகிட்டு வர்றது அவங்களுடைய வழக்கமாக இருக்குது. ஏதோ மகா தீபாதனையோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் புறப்பட தயாராகிட்டார்.
அரகரா அரகரா அரகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, மருதமலை மருதாசலமூர்த்திக்கு, போகருக்கு, மொட்டை ஆண்டிக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, உங்கள் பாவமெல்லாம் தீர்ப்பவனுக்கு, மாடப்பூராவே மணிபுராதாராவே, என் கோவில் பூராவே குமரேஸ்வரே கண்டீரோ, இடும்ப உதர விட்டு இருளோங்கி காக்க விட்டே, இந்த வராத வைகையிலே வரவேணும் இது சமயம். எட்டு மலைக்கு அந்த பக்கம் எஞ்சு பையா எடுத்து வச்சா செண்பகப்பூ, நீ வராமல் பூசை கொள்ள வடபழனி வேலவர்க்கே, வள்ளிக்கும் தெய்வானைக்கும் மயில விடி சண்டையுண்டு, இந்த வள்ளி மேல் குற்றமில்ல மயில விடு தெய்வான, வள்ளிக்கும் தெம்புறமா இருபுறமும் பொன்னேரி, அந்த பொன்னேரி மேலேறி வாராண்டி பூங்கணவன் துணை மூட்டி, மலைக்கு மலை அழகாங்கந்தையா அந்த மலை பழனி மலை, அந்த பழனி மலை விட்டிறங்கி என் பக்தர்களை காணுமையா. வெற்றிவேல் முருகனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, ஆண்டிக்கு, கிரி ஆண்டவனுக்கு அரகரா அரகரா அரகரா.
வற்றாத வைகை வளநாடு கண்டு மலைமேல் அமர்ந்த குமரா, உற்றார்கள் எனக்கு ஒரு வேறுமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசர் என்றொரு அரசே. வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணோ எந்தன் அருகே. மாலாலும் உண்டோ மகனாகி வந்து மதியாது உனக்கு தம்பி. ஆளூரல் உண்டு கடிவாதி இருந்து பயனஞ்செலுத்த மறவே. மானாட வள்ளி தனை நாடி வந்து வடிவேல எடுத்த குமரா. மறவாமல் வெற்றி வயல் மீதிலேறி வரவேணு எந்தன் அருகே. திருவாசல் தோறும் அருள்வேதமோத சிவனஞ்செலுத்த மறவே. முருகேசர் என்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி குலமாதுநாதர் குமரேசர் என்றோரு அரசே. மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்தன் அருகே. கூற்றாணி உதைத்த அரணியிட புதல்வா குமரானே பழனியில் வாழும். யாவும் மயிலில ஒளியும் நயனமும் தோப்போட அழகும். நெற்றியும் பழுதி கோபுர தழகும் நெசமாதில் அங்கையின் அழகும். பார்த்திட தினமும் வரிவாள வாசம் பழனியில் சுப்பிரமணியனே. அனுதினம் உனையே நம்பினேன் ஐயா கூறிந்தாரியப்பா. அணிமாதியாவும் மாலையாய் அணிவாய் பாடாதே நாவினில் எழுவாய். துணிகரமாக தமிழூரை கூற துயிலன புதிக்கும் அடிவே. மணியா செய்தாட மயிலினிலேறி வந்திடும் சுப்பிரமணியனே. புறமாக மகளான வள்ளியை சேர்ந்த குமரனே ஆறுமுக கந்தா, குருவேன நீயும் அடுத்தீடு முறையே கை கொடுக்கும் வாக்கியங்கள் கரத்தினில் வடிவேல் எடுத்திடும் துறையே கடாச்சமு வைத்து கருவாய். அரகர முருகா அருமுகா சரணம் ஐயானே சுப்பிரமணியனே. அரகர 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 அரகர. முருகனுக்கு தண்டாயுதபாணிக்கு அரகர அரகரோ.
தந்தத்தால் பாரதத்தை தான் வரைந்த மூலவனே, சந்தனம் மனம் கமலும் சண்முகனின் புகழ்பாட, ஐந்து கரமுடையோன் அரச மரத்தடியில் குந்தி இருக்கின்ற கோமகனே காப்பாவாய். கோடுதனை நாடி ஓடி வந்த வேலவனை பாடுகிறேன் பாட்டு பலகாலம் தெண்டலிட்டு. தேடுதையா என் மனது தென்னவனே உன் அழகை வேடுபவனே கந்தா வருவாய் இது சமயம். அங்கமெல்லாம் திருநீரு அபிஷேகம் கொண்டவனே, வங்கக்கடலோரோ வளர்கின்ற செந்தூரா, எங்களுக்கு அருள் புரிந்து எப்போதும் காப்பாற்றும் வங்கி நீதானே வருவாய் இது சமயம். நஞ்சுண்டா தேவருக்கு நல்ல குருவானவரே, நெஞ்சின் குறையெல்லாம் நீ தீர்க்க வேண்டும் ஐயா. தஞ்சமென்று உந்தனது தன்னடியை நாடி வந்தோம், வஞ்சி மகள் வள்ளியோடு வருவாய் இது சமயம். நீலக்கடல் மீதினிலே மேலெழுந்த சூரியனாய் ஞானவளவும் வந்தவனே கந்தா வருவாய் இது சமயம். கோலமகள் தெய்வானை குறவள்ளி துணையோடு வாழழகு மயிலேறி வருவாய் இது சமயம். அரகர அரகர அரகர.
நாங்கள் குடும்பத்தோடு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிக்கிறோங்க. இது நமது வீட்டு பக்கத்தில் இருக்கிற பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அப்படி உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. இதோ பாலதண்டாயுதபாணி சுவாமியை நம்ம இன்றைக்கி ஆடி கிருத்திகை அன்னைக்கு சுவாமி தரிசனம் பண்ணி வரமாங்கி வந்தோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சென்னிமலை ஆண்டவருக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவருக்கு அரோகரா, அரகரா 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 அரோகரா அரோகரா. நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெறும்பு. ஆடி மாதம் முழுவதும் அம்மன் கோயில் திருவிழா வீடியோக்கள் நிறைய வர இருக்குது. அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். பக்தர்களுக்கு அனைவருக்குமே இரவு அன்னதானம் வழங்கி பிரசாதங்கள் வழங்கி கௌரவிச்சிருந்தாங்க. கோயில் நிர்வாகத்திற்கு கோவை கட்டெறும்பு சார்பாக நன்றி பாராட்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.
குருமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேலாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
அண்ணா, அப்படியே வச்சு விட்டுருங்க, நீங்களே வச்சு விட்டுருங்க.